நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2006 மாடல். வண்டியோட FC, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்னும் ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு வார 10ஆம் மாதம் வர கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வர 10ஆம் மாதம் வர கரண்டில் இருக்குது. டேக்ஸு வர 9ஆம் மாதம் வர கரண்டில் இருக்குது. இந்த கோட்டை டேக்ஸு கட்டியிருக்காங்க. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டி 4வது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 10 டயரில் 4 டயர் ஒரிஜினல், 6 டயர் பட்டனு. 4 ஒரிஜினல் டயரில் ஒரு 2 டயர் 40 பைசா கண்டிஷன் இருக்கும். ஒரு 2 டயரு கா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் 6 பட்டன் டயருமே 70-80 பைசா கண்டிஷன் இருக்கும். 6 பட்டன் டயருமே 70-80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி சேஸு 2 வருஷத்துக்கு முன்ன மாற்றிருக்காங்க. பாடி கேபின் 4 வருஷத்துக்கு முன்ன புதுசாக போட்டிருக்காங்க. சேஸு புதுசு போட்டு 2 வருஷம் தான் ஆகுது. அப்புறம் பாடி கேபின் புதுசு போட்டு 4 வருஷம் தான் ஆகுது. இந்த 2006 மாடல் 10 வீல் லேலாண்டு லாரிக்கு 6,20,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 6,20,000 ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 6 வீல் அந்த 10 வீல் லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.